இதை ஒரு தியானமாக செய்யுங்கள், ஒரு சிகிச்சையாக செய்யுங்கள், ஹீலிங்காக செய்யுங்கள்.
இந்த மூணு விதமான கோடுகள் தான் வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஷேப்ஸ், அதாவது வடிவங்களை அமைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸை வந்து குடி கொடுக்கறது வந்து கோடுகள் தான்.
நாடகத்தை பார்த்து அழுதுட்டு இல்லாமல், இந்த யூடியூப்பில் ஷார்ட்ஸை பார்த்துட்டு அப்படியே கிறுக்கு பிடிச்சி இல்லாமல்,
எல்லா குழந்தைங்களுக்கும் வரையறதுக்கான திறமை இருக்குங்க. ஆனால் colouring பண்ணும்போது அவங்க சரியாக பண்ணாததுனால அந்த வரைஞ்சதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இல்லாத மாதிரி தெரியும் இல்லைங்களா? அது என்ன காரணம்னா colouring சிஸ்டம்ஸில் தான் வந்து நிறைய தவறுகள் செய்வாங்க.
நீங்கள் அதில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். நீங்கள் அதை நீங்கள் பார்க்கலாம். வாழ்க வையகம். நண்பர்களே, ஆன்லைன் ஓவிய வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, ஆறு நாள் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. Creative art drawing six days விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு. அதாவதுங்க, ஓவியம்னா என்னன்னே தெரியாத நபர்கள் கூட இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். டிராயிங் இது ஒரு கலை, உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம். ஆன்லைன் வகுப்பு ஆறு நாள் விருப்பத்தொகை ஓவிய வகுப்பு, தினமும் ஒரு மணி நேரம். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்தி கொடுப்பவர் ஈரோடு சமீம் அவர்கள். நண்பர்களே, இந்த வகுப்பில் குழந்தைகள் கலந்துக்கலாம், மாணவர்கள், மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாரும் கலந்துக்கலாங்க. பெரியவங்கெல்லாம் கலந்துக்கலாம். அதாவதுங்க, ஓவியம்ங்கிறது வந்து குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் ஹாபியாக அதை வரையலாம். நாடகத்தை பார்த்து அழுதுட்டு இல்லாமல், இந்த யூடியூப்பில் ஷார்ட்ஸை பார்த்துட்டு அப்படியே கிறுக்கு பிடிச்சி இல்லாமல், இது போன்ற ஆக்டிவிட்டீஸ் செய்யும் பொழுது அது ஒரு தியானம், அது ஒரு சிகிச்சை, அது ஒரு ஹீலிங். எனவே இந்த ஓவிய வகுப்பில் நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் செலுத்தி கலந்துக்கலாம். நண்பர்களே, Creative Art Drawing ஆன்லைன் வகுப்பு ஆறு நாட்கள், தினமும் ஒரு மணி நேரம். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்தி கொடுப்பவர் ஈரோடு சமீம் அவர்கள். எனவே இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் நீங்கள் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் Creative Art Drawing இல்லைன்னா வெறும் டிராயிங் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா அது எந்தெந்த மாதத்தில், எந்தெந்த நாட்களில், எந்தெந்த நேரங்களில் இந்த நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் அதில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். நீங்கள் அதை நீங்கள் பார்க்கலாம். எனவே ஓவிய வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஷமீம். நான் உங்களுக்கு ஓவிய வகுப்பு எடுக்க போகிறேங்க. ஸோ ஆறு நாள் ஓவிய வகுப்பு, அடிப்படை வகுப்புல இருந்து ஆறு நாளும் வித்தியாசமான ஓவியங்களை பார்க்க போகிறீங்க. ஓவியம் நம்ம ஏன் கற்றுக்கணும்? ஒவ்வொரு குழந்தைங்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா எழுதுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ஒரு சில வரையறதும் வரையறதும் வந்து ரொம்பவே முக்கியமாக இருக்கும். குழந்தைங்களுடைய ஐ ஹேண்ட் கோஆர்டினேஷன்னு சொல்லுவாங்க. கண்ணும் கையும் சேர்ந்து ஒரே விதமான நேர்கோட்டில் வந்து நம்ம எப்படி அந்த குழந்தைங்களை வரைய வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கற்பனை திறனை எப்படி நாம் வந்து வெளிக்கொண்டு வர்றதுங்கிறது எல்லாமே வந்து இந்த ஓவியத்துல தான் இருக்குங்க. ஸோ நம்ம நினைக்கிற ஒரு விஷயத்த வந்து வெளிப்பாடாக கொண்டு வர்றது வந்து ஓவியம்.
இந்த மூணு விதமான கோடுகள் தான் வந்து உங்களுக்கு எல்லா விதமான ஷேப்ஸ், அதாவது வடிவங்களை அமைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸை வந்து குடி கொடுக்கறது வந்து கோடுகள் தான். இதை இந்த டைரக்ஷன்ல மட்டும் இல்லாம இந்த டைரக்ஷன்லயும் நீங்க கொடுக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து போடலாங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நீள் கோடு, நீளமான கோடு வந்து வரையணும். எல்லாரும் வரைங்க. அடுத்தது இந்த கோடுகள் வரைய போறீங்க. எந்த லைன்ஸை நீங்க டிரா பண்ணீங்க அப்படின்னாலும் ஒரே டைரக்ஷன்ல இல்லாம, அதாவது மேல இருந்து கீழ் நோக்கி வராம மட்டும் நீங்க ட்ரை பண்ணக்கூடாது, கீழ இருந்து மேல் நோக்கியும் ட்ரை பண்ணணும். இதுவும் அதே மாதிரி தாங்க. ரைட் டு லெஃப்ட் மட்டும் இல்லாம லெஃப்ட் டு ரைட் சைடும் நீங்க ட்ரா பண்ணணும். இந்த ரெண்டு லைன்ஸும் நீங்க ட்ரா பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அடுத்தது டயக்னல் லைன்ஸ், அதாவது கிராஸ் லைன்ஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா? இதை வந்து அதாவது இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இதை இங்கேருந்து மட்டும் இல்லாம மேல இருந்து கீழ் நோக்கி நக நகர்த்தணும். இப்படி நீங்க ரெண்டு சைடும் ரெண்டு டைரக்ஷன்லயும் யூஸ் பண்றதுனால ரொம்ப ஈஸியா உங்களால எந்த வடிவத்துல இருந்தும் எந்த இப்போ நீங்க ஒரு போர்ட்ரேட்டே ட்ரா பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்க ஃபுல்லாவே வந்து ஸ்மட்ஜ் ஆகும் இல்லைங்களா, பென்சில் யூஸ் பண்ணும்போது கலர்லாம் கையில படும். ஸோ அந்த மாதிரி இல்லாம எங்கிருந்து வேணாலும் நம்மளால ஈஸியா ட்ரா பண்றதுக்கான ஒரு செயல்பாடு வந்து நமக்கு செயல்திறன் வந்து அதிகரிக்கும். அதாவது மேலிருந்து கீழ் நோக்கியும், கீழ இருந்து மேல் நோக்கியும் பண்றதுனால நம்மளால ரொம்ப ஈஸியா, ரொம்ப பெர்ஃபெக்ட்டா டிராயிங் வந்து பண்ண முடியும்.
எல்லா குழந்தைங்களுக்கும் வரையறதுக்கான திறமை இருக்குங்க. ஆனா colouring பண்ணும்போது அவங்க சரியா பண்ணாததுனால அந்த வரைஞ்சதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு நல்லா இல்லாத மாதிரி தெரியும் இல்லைங்களா? அது என்ன காரணம்னா colouring சிஸ்டம்ஸ்ல தான் வந்து நிறைய தவறுகள் செய்வாங்க. ஸோ கலர் பண்ணும்போது பொறுமையும் இருக்காது இல்லைங்களா? போட்டு கிறுக்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப பொறுமையாக ஒரே டைரக்ஷனில் டைரக்ஷன்ஸை பார்த்து கலர் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக இருக்கும் அவங்களோட டிராயிங். இது வந்து நம்ம கோடுகளுடைய அடிப்படையில், அதாவது ஸ்கொயருக்கும் ரெக்டாங்கிள் இந்த மாதிரி பண்ணலாம். இதுவே வந்து சர்க்கிளாவோ இல்லை ஒரு ஆப்பிள் ட்ரா பண்ணுறாங்க, ஆப்பிளுக்கும் இதே மாதிரி பண்ணணுமானா இல்லை, அதுக்கு வேறு மாதிரி இருக்குது. நான் அதையும் சொல்கிறேங்க கலரிங்க்கு. இப்போது சர்க்கிள் ஃபார்மில் இருக்கிறதுக்கு பார்க்கலாங்க. சர்க்கிள் பேஸ் பண்ணி குழந்தைங்க நிறைய வரைய முடியும். நிறைய ஃப்ரூட்ஸு, நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கிள் ஃபார்மேஷனில் வரையலாம். ஒன்றும் இல்லை, சிம்பிள். இப்படி சர்க்கிள் போட்டோம் அப்படின்னா நம்மளால ஆரஞ்சு, லெமன், மொசாம்பி எல்லாமே பார்த்தீங்கன்னா சர்க்கிளில் தான் இருக்கும். ஸோ சர்க்கிள் வரும்போது எப்படி கலர் பண்ணணும், ஒரு ஹாஃப் ஆஃப் the இது ஆரஞ்சு வச்சுருந்தாங்கன்னா மட்டும்தான், ஹாஃபாக வெட்டி வச்சுருந்தோம்னா அது வேறு மாதிரி, ஃபுல்லாக ஒரு ஸ்பியராக ஒரு சர்க்கிளாக இருந்துச்சு அப்படின்னா வேறு மாதிரி. ஸோ ஒரு சர்க்கிள் ஒரு பால் பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். சர்க்கிளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வரையும் போதே பாருங்கள், இப்படி யூ ஷேப்பில் கொண்டு வரணும், கொஞ்சம் சாய்வாக கொண்டு வரணும்.
நண்பர்களே, இந்த Creative Art Drawing அப்படிங்கிற வகுப்பு ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஆறு நாட்கள் மாலை ஆறிலிருந்து ஏழு நடைபெறுகிறது. வாய்ப்புள்ள நபர்கள் கலந்து கொள்ளுங்கள். நீங்களும் ஓவியம் வரையுங்கள். இதை ஒரு தியானமாக செய்யுங்கள், ஒரு சிகிச்சையாக செய்யுங்கள், ஹீலிங்காக செய்யுங்கள். நேரத்தை, உங்கள் நேரத்தை செல்போனில் இருந்து ஆக்டிவிட்டி அப்படிங்கிற நேரடியான ஒரு நிகழ்ச்சிக்கு கொண்டு வாருங்கள். ஓவிய வகுப்பு ஒரு அருமையான வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.